வெல்கம் காய்ஸ் நான் உங்கள் ஹார்ட் டிஎன்பிசியிலேருந்து தினமும் ப்ரீவீசியர் கொஷின்ஸ் வந்து பார்த்துட்ருக்கோம் சரிங்களா இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரூப் ஃபோர் சிலபஸில் நம்ம சிலபஸ் வைஸ் பார்க்கலாம் அதே மாதிரி டாபிக் வைஸும் நம்ம வந்து பார்க்கலாம் சரிங்களா பாருங்கள் இன்றைக்கி இலக்கியம் தமிழ் அறிஞர்கள் தமிழ் இருந்து பதினஞ்சு கேள்விகள் வந்து கேட்டிருக்காங்க சரிங்களா அதிகாரங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருக்குறளில் இருபது அதிகாரங்கள் வந்து இருக்குது இதில் எந்தெந்த அதிகாரத்தில் கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து லைனாக பார்க்கலாம் இன்னைக்கு என்ன அதிகாரம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அன்புடைமை அதிகாரம் தான் பார்க்க போகிறோம் என்ன அதிகாரம் பார்க்க போகிறோம் அன்புடைமை மொத்தம் இருபது அதிகாரம் இருக்குது இருபது அதிகாரம் படிச்சுட்டு கீழே இருக்க தமிழ் அறிஞர்கள் படிச்சுட்டு தமிழ் தொண்டுகள் படித்திங்கனா தான் பதினஞ்சு கேள்விகள் வந்து அட்டன் பண்ண முடியும் சிலபஸ் அப்படியே டோட்டலாக சேஞ்ச் பண்ணிட்டாங்க முன்னே எப்படி பார்த்தீங்கன்னா முப்பது இலக்கணம் வரும் முப்பது உரைநடை வரும் முப்பது செயலில் இருந்து வரும் ஓகேங்களா அப் அதுவே தொண்ணூறு பத்து எக்ஸ்ட்ரா கொஷின்ஸ் இந்த மாதிரி கேட்டுகிட்டு இருந்தாங்க இப்போ பார்த்திங்கன்னா இலக்கியம் தமிழ் அறிஞர்கள் தமிழ் தொண்டுகளில் பதினஞ்சு கேள்விகள் தான் அப்போ நம்ம முழுக்க முழுக்க எங்கே நம்ம கான்சென்ட்ரேட் பண்ணோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா இலக்கணத்தில் தான் கான்சன்ட்ரேட் பண்ணும் இலக்கணத்தில் பார்த்திங்கன்னா சொல் அகராதி அதுக்கப்புறம் எழுதுத்திறன் அடுத்து கலை சொற்கள் அடுத்தது வாசிக்கிறது அதுக்கப்புறம் எளிய மொழிபெயர்ப்புலேருந்து ஒரு அஞ்சு கொஷின் இந்த மாதிரி சிலபஸை வந்து மாற்றி நம்மளை வந்து புரிஞ்சுக்கிட்டு படிக்கிற மாதிரி நம்மளை வந்து கொண்டு வந்துட்டாங்க அதனால் நம்ம கான்சென்ட்ரேட் அதிகமாக பண்ணி புரிஞ்சுட்டு படித்தா மட்டும் தான் மார்க் வந்து ஸ்கோர் பண்ண முடியும் சரிங்களா சரி ஓகே இன்றைக்கி அன்புடைமை அதிகாரத்திலேருந்து கொஷின்கள் பார்க்கலாம் வாங்க அதிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அன்புடைமை அன்புடைமை அதிகாரத்திலேருந்து எத்தனை கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம் ஃபஸ்ட்டு கொஷின் பாருங்கள் திருவள்ளுவர் நமது குடும்ப வாழ்க்கையின் முக்கியமான கொள்கையாக வலியுறுத்துவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அன்பை தான் என்ன சொல்கிறாரு நம்மளோட முக்கியமான கொள்கையாக வந்து திருவள்ளுவர் வந்து வலியுறுத்துகிறாரு இந்த மாதிரி இங்கிலீஷ் தமிழ் வந்துச்சுன்னா இது யூனிட் எயிட்ல கேட்ட கொஸ்டின்னு ஓகேங்களா யூனிட் எயிட்ல கேட்டதா தமிழ் எங்க கேட்டா என்ன நமக்கு திருக்குறள் வந்து எத்தனை கொஸ்டின் கேட்டிருக்காங்க அன்புடைமை அதிகாரத்துல இருந்து அதெல்லாமே நம்ம ஓரளவுக்கு ரீகால் பண்ணோம்னா ஓரளவுக்கு நம்ம ஐடியாஸ் கிடைச்சிரும் நம்ம அதை வச்சு அடுத்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம் சரிங்களா திருக்குறள் பாருங்க அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாள் ஆர்வலர் புன்கண்ணீர் பூசல் தரும் என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அன்பை அடைத்து வைக்க தாழ்பால் இல்லை சரிங்களா அன்பை நம்ம பூட்டி பூட்டி தான் வைக்கணும்னு அவசியம் கிடையாது அப்படின்றாங்க அன்புக்கு உரியவரின் துன்பத்தை பார்த்ததுமே ஒருத்தவங்க கா கஷ்டப்படுறாங்க அப்படின்னா நம்ம மனசு கஷ்டப்படுது இல்லை அதுதான் அன்பு அப்படின்றாங்க கண்ணீராக வெளிப்பட்டு நிற்கும் அவங்க துன்பப்படுறாங்கன்னா நம்ம கண்ணில் கண்ணீர் வந்துச்சுன்னா அதுதான் என்ன அன்பு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க பாருங்க அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாள் ஆர்வலர் புன்கண்ணீர் பூசல் தரும் இதுதான் இது கூட இது ஆர்வலர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அன்புடைய புன்கண்ணீர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா துன்பம் கண்டு பெருகும் கண்ணீர் பூசல் தரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெளிப்பட்டு நிற்கிறது சரிங்களா இது பார்த்தீங்கன்னா ஓல்டு புக்கில் இருக்கும் நியூ புக்கில் இந்த கொஸ்டின்ஸ் இருக்காது ஓகேவா சரி ஓகே அடுத்து கேள்வி பார்க்கலாமா அடுத்து கேள்வி பாருங்க அடுத்தது பாருங்க அடுத்தது அன் அன் அந்த இதுலருந்து தான் அன்பிலார் எல்லாம் தமக்குறையார் அன்புடையார் என்பும் உரியர் பிறருக்கு என்ன சொல்கிறாங்க அன்பில்லாதவர் எல்லா பொருளும் தமக்கு மட்டும்தான் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க அன்பில்லாதவங்க எல்லாம் சொல்லுவாங்க எல்லா பொருளும் எனக்கு தான் அப்படின்வாங்க ஆனால் அன்புடையவர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா என்னோட உடல் பொருள் ஆவி எல்லாமே மற்றவங்களுக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறவங்க யார் அன்புடையவங்க அப்ப இந்த திருக்குறள்ல பாருங்க என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா எலும்பு இங்கு உடல் பொருள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க அடுத்தது இதெல்லாமே குறிக்கிறது அதேதான் இது நியூ புக்ல இருக்க திருக்குறள் அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்பும் உரியர் பிறருக்கு அன்பு இல்லாதவர் எல்லா பொருளும் தனக்குன்னு சொல்லுவாங்க அன்பு இருக்கிறவங்க எனக்கு இருக்க எல்லாமே உங்களுக்கு தான் அப்படின்னு சொல்றவங்க தான் அப்படின்னு சொல்லி இந்த திருக்குறள் வந்து சொல்லியிருப்பாங்க அதேதான் சொல்லியிருப்பாங்க பாருங்க அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்பும் உரியார் பிறருக்கு என்னும் குரல்ல என்பு என்பு நம்ம படிச்சோமா என்புனா என்ன எலும்பு ஓகேவா அப்ப நம்ம ஒரு குரல் படிக்கும் போது அதுக்கு நம்ம என்ன படிக்கணும்னு இப்போ ஒன்று தெரிஞ்சுக்கிட்டோம் விளக்கமும் பொருளும் படிக்கணும் சரிங்களா இப்போ நம்ம அங்க படிச்சதுனால வாசித்து வந்ததுனால இப்போ எனக்கு தெரியுது என்ன என்ன அப்படின்னா எலு எலும்பு அப்படின்னு தெரியுது இப்ப கொஷின்ஸ் பார்த்தா பார்த்தாதான் நமக்கு எப்படி படிக்கணும்ன்ற ஒரு ஐடியாஸே நமக்கு வந்து வரும் ஓகேவா அடுத்தது பாருங்க இது இன்னு டைட்டில் கூட்ட கொஷின்ஸு வாட் டஸ் வள்ளுவர் ஸ்டேட் அபவுட் பர்சன்ஸ் ஹூ வில் கிவ் அவே ஈவன் தட் போன்ஸ் டூ லவ்டு ஒன்ஸ் என்பும் உரியர் பிறருக்கு என்று வள்ளுவர் யாரை குறிப்பிடுகிறார் யாரை சொல்கிறாரு அன்புடையவரை தானே சொன்னார் ஓகேங்களா ஓகே அடுத்தது பாருங்க அன்போடு இயந்த வழக்கென்ப ஆறு உயிருக்கு என்போடு இயந்த தொடர்பு சரிங்களா உடம்போடு உயிர் இணைந்து அதாவது நம்ம உடம்போட தானே உயிர் இணைஞ்சிருக்கு அதே மாதிரி வாழ்க்கை நெறியோடு அன்பு வந்து இணைஞ்சிருக்கு நம்ம உடம்போடு எவ்வளோ உயிர் வந்து இணைஞ்சிருக்கோ அதே ஒரு நம்ம வாழணும் அப்படின்னா வாழ்க்கை நெறி நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம்லையே அந்த வாழ்க்கை நெறியோடு கண்டிப்பாக அன்பு வந்து இணைஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு இந்த திருக்குறளை வந்து சொல்கிறாங்க சரிங்களா இதில் பாருங்கள் பொருள் பாருங்கள் வழக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாழ்க்கை நெறிய சொல்கிறாங்க ஆறு உயிர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அருமையான உயிர் எண்பு அப்படின்னா என்னது எலும்பு எண்புன்னா என்ன வரும் எலும்பு வந்து வரும் அடுத்த திருக்குறள் பாருங்க அன்பு ஈனும் ஆர்வம் உடைமை அது ஈனும் நண்பெனும் நாடா சிறப்பு சரிங்களா அன்பு என்னப்பா பண்ணும் அன்பு வந்து விருப்பத்தை தரும் விருப்பம் அனைவரிடம் நட்பு கொள்ளும் பெரும் சிறப்பை தரும் அன்பு விருப்பத்தை தருமா இந்த விருப்பம் வந்து எல்லாத்துக்கிட்டும் எப்படி ஈஸியாக நட்பு தரணும் அப்படின்னு சொல்ற ஒரு சிறப்பை வந்து தருது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க அதுல ஈனும் அப்படின்னா தரும் ஆர்வம்னா விருப்பம் விருப்பம் என்னது விருப்ப நீக்கி விருப்பத்தை வந்து உண்டாக்குறதா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆர்வம் நட்பு நண்புனா என்னன்னு தெரியாம இருப்பீங்க தெரிஞ்சுக்கோங்க நட்பு நண்புனா என்னது நட்பு மாற்றி அன்புற்று அமர்ந்த வழக்கு என்ப வையகத்து இன்புற்றார் எய்தும் சிறப்பு என்ன சொல்றாங்க அன்போடு பொருந்திய வாழ்க்கை நெறியை கடைபிடிக்காதவர் உலகத்தில் மகிழ்ச்சி உடையவர் ஆவார் சரிங்களா அன்புற்று அமர்ந்த வழக்கென்ப வையகத்து இன்புற்றார் எய்தும் சிறப்பு சரிங்களா அன்போடு பொருந்தி வாழ்க்கை நிறைய கடைபிடிச்சோங்க இந்த உலகத்தில் வந்து ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க வையம்னா உலகம் உங்களுக்கு தெரியும் என்ப அப்படின்னா என்பார்கள் அது மட்டும் படித்து வச்சுக்கோங்க என்ப அப்படின்னு என்ன வரும் என்பார்கள் அடுத்தது அறத்திற்கான திருக்குறள் அன்புடைமை திருக்குறள் அறத்திற்கே அன்பு சார்பு என்ப அரியார் மரத்திற்கும் அக்தே துணை அறத்திற்கே அன்பு சார்பு என்ப அரியார் மரத்திற்கும் அக்தே துணை என்ன அன்பு அறத்தை மட்டும் சார்ந்தது அப்படின்னு சொல்லி சொல்கிறவங்க அறியாதவர் அது வீரத்துக்கும் அன்பு தான் துணை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க அப்போ மரம் அப்படின்னா என்ன வீரம் கருணை சரிங்களா வீரம் ரெண்டுக்குமே அன்பு தான் அடிப்படை சரிங்களா ஓகே கொஷின்ஸ் நம்ம என்ன பார்க்கலாம் வாட் ஹெல்ப்ஸ் பிரிச்சு அண்ட் ஆல்சோ காட்ஸ் அஸ் ஃபார்ம் அண்ட் இவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லவ் அன்பை தான் வந்து சொல்கிறாங்க அறத்திற்கு மட்டுமன்று மரத்திற்கும் துணை என்று திருவள்ளுவர் எதை சொல்கிறார் அப்படின்னா அன்பை தான் வந்து சொல்கிறார் ஓகேவா அடுத்தது பாருங்க பிளதனை வெயில் போல காயுமே அன்பிளதனை அறம் பொருள் என்ன எலும்பு இல்லாத உயிர்களை வெயில வருத்தி அழிப்பது போல அன்பில்லாத உயிர்களை அறம் வருத்தி அழிக்கும் சரிங்களா அறம்னா என்ன அது நல்லது பண்றது அப்படி நம்ம எலும்பில்லாத உயிர்களை வெயிலில் வருத்தி அழிக்கிறது போல அறம் இல்லாத அதாவது அன்பில்லாத உயிர்களை அறம் கண்டிப்பா என்ன பண்ணும் வருத்தி வந்து அழிச்சிரும் அப்ப மீனிங் சொல் பொருள் பாருங்க என்பிழது அப்படின்னா எலும்பு இல்லாதது புழு அன்புழது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அன்பில்லாத உயிர்களை தான் என்ன சொல்லுவாங்க அன்பிழது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க அடுத்தது பாருங்க அன்பகத்து இல்லா உயிர் வாழ்க்கை வண்பார்க்கன் வற்றல் மரம் தளிர் தற்று பொருள் என்ன பாலை நிலத்தில் இருக்க வாடி போன மரம் பாலை நிலத்தில் அங்கே எல்லாமே காஞ்சி தான் வறண்டு போய் தான் இருக்கும் அங்கே ஒரு மரம் வந்து தளிருமா தளிர்க்காது அது போல தான் என்ன சொல்கிறாங்கன்னா நெஞ்சில் யார்கிட்ட அன்பு இல்லையோ அவங்களோட வாழ்க்கையும் வந்து ஓகேங்களா மலராது தளிர்க்காது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க எப்படி பிரிச்சு எழுதுறாங்க அன்பு கூட்டல் அகத்து கூட்டல் இல்லா இதை கேட்டுருவாங்க அன்பு உள்ளத்துல இல்லாத வன்பார்கண் வன்பால் கூட்டல் கண் பாலை நிலத்துல வந்து சொல்லுவாங்க சரிங்களா அடுத்தது வண்பார்கன் எப்படி பிரிக்கிறாங்க வன்பால் கூட்டல் கண் பாலை நிலத்துல தளிர்த்தற்று எப்படி பிரிக்கிறாங்க தளிர்த்து கூட்டல் அற்று தளிர்த்தது போல வற்றல் மரம் அப்படின்னா வாடிய மரம் சரிங்களா இங்கே அன்பகத்து அன்பு கூட்டல் அகத்து கூட்டல் இல்ல அன்பு உள்ளத்தில் இல்லாத ஓகேவா அடுத்தது கூட்டல் கண் பாலை நிலத்துல தளிர்த்தற்று அப்படின்னா தளித்து கூட்டல் அற்று தளித்தது போல வற்றல் மரம்னா என்ன வாடிய மரம் சரிங்களா அடுத்த திருக்குறள் பாருங்க புறத்துறுப்பு எல்லாம் எவன் செய்யும் யாக்கை அகத்துறப்பு அன்பிலா அப்படின்னா பொருள் என்ன நெஞ்சில் அன்பு இல்லாதது நெஞ்சில் அன்பு இல்லை அப்படின்னா அவங்களுக்கு கை கால் உடல் உறுப்புகள் இருந்தும் என்ன பயன் உங்ககிட்ட அன்பே இல்லைனா உனக்கு கை கால் உறுப்பு இருந்து உனக்கு என்ன பயன் அப்படின்னு சொல்லி இந்த திருக்குறளை வந்து சொல்றாங்க அப்ப பாருங்க புறத்ருப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உடல் உறுப்புகள் எவன் செய்யும் அப்படின்னா என் பயன் அகத்துறுப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மனதின் உறுப்பு ஓகேங்களா அன்பு கேள்வி கேட்டிருக்காங்க பாருங்கள் புறத்துறுப்பு எல்லாம் எவன் செய்யும் யாக்கை அகத்துறப்பு குரலை நிறைவு செய்க அப்போ நம்ம இந்த குரல் தான் நம்மளால இந்த குரலை ஃபில் பண்ண முடியும் ஃபுல்ஃபில் பண்ண முடியும் அப்போ பாருங்கள் புறத்துறப்பு எல்லாம் எவன் செய்யும் யாக்கை அகத்துறப்பு அன்பில் அவருக்கு நெஞ்சில் அன்பு இல்லைனா அவனுக்கு கை கால் இருந்து என்ன பிரோஜனம் அதை தான் இந்த திருக்குறளை சொன்னாங்க ஈஸியாக நம்ம வந்து அடிச்சிடலாம் திருக்குறள் படித்தாலே திருக்குறளை ரசித்து நம்ம வாழ்க்கை நெறியோடு கண்டிப்பாக ஒப்பிட்டு படித்தா மட்டும்தான் திருக்குறள் வந்து நமக்கு மைண்டில் நிற்கும் மண் மெமரைஸ் பண்ணிங்கன்னால் கண்டிப்பாக நிற்காது அதோட விளக்கத்தை ஒரு பத்து டைம் ஆச்சு படிக்கணும் இப்போ நான் இன்றைக்கி அன்புடைமை அதிகாரம் சொல்கிறேன்னா தப்பே கிடையாது என்ன பண்ணுறீங்க நோட்டில் இன்றைக்கி ஒரு டாபிக் பார்க்குறீங்கன்னா இந்த அன்புடைமை அதிகாரத்தை பத்து திருக்குறள் எழுதுங்க எழுதிட்டு என்ன பண்ணுறீங்க தமிழுக்கு ஒரு நோட் போடுங்க இன்னைக்கு அன்புடைமை அதிகாரத்துல இருந்து திருக்குறள் சொன்னால் அந்த திருக்குறளாக எழுதிட்டு அதில் என்ன கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க ரைட் பண்ணுங்க ரைட் பண்ணி வச்சுட்டீங்கன்னா நம்ம சிலபஸ் வைஸ் வந்து ஈஸியாக நம்ம ஒரு நாளைக்கு ஒரு டாபிக் படித்த மாதிரி இருக்கும் டெய்லியும் ஒரு பத்து நிமிஷம் இதுக்கு நம்ம செலவு பண்றதுல ஒன்றும் தப்பு கிடையாது டெய்லியும் ஒரு டாபிக் படித்த மாதிரி இருக்கும் நம்ம ஈஸியாக ஒரு டாப்பிக்கை ரிவைஸ் பண்ண மாதிரி இருக்கும் சரிங்களா அடுத்த பாருங்க அன்பின் வழி அது உயர்நிலை அக்தில்லா இருக்கு எண்பு தோல் போர்த்த உடம்பு அன்பு செய்தது தான் உடம்பில் உயிர் இருப்பதற்கு நம்ம அன்பு செஞ்சால் தான் நம்ம உடம்புல வந்து உயிர் இருக்கிறதுக்கான அடையாளம் அன்பு இல்லாதவர் வெறும்பு தோளால் மூடப்பட்ட எலும்பு தான் அங்கே உயிர் கிடையாது ஓகேங்களா அன்பு இருந்தால் தான் உடலில் வந்து உயிர் இருக்குது அன்பு இல்லைன்னா அங்கே வந்து ஒன்றுமே இல்லை உயிரே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க சும்மா எலும்பு தோல் வந்து போட்டு மூடி வச்சுருக்காங்க அப்படின்றாங்க அந்த திருக்குறளில் தோல் அழகாக திருக்குறளை ரசித்து ருசித்து சொல்லியிருக்காங்க பாருங்கள் அன்பின் வழி அது உயிர்நிலை இருக்குது இது நியூ புக்கு அது பழைய புக்கு எண்பு தோல் போர்த்த உடம்பு அன்பு இருப்பது தான் உயிருள்ள உடல் அன்பு இல்லாதது அன்பு இருந்தால் தான் அது உயிர் உயிர் இருக்கிறமான உடல் அன்பு இல்லைனா சும்மா வெறும் தோல் எலும்பு போத்தின உடல் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க ஓகேவா இப்போ உங்களுக்கு அன்புடைமை இருந்து பாருங்க திருக்குறள் பார்த்தோம் திருக்குறள் பார்த்துட்டு திருக்குறளுக்கான விளக்கம் எல்லாமே பார்த்தோம் விளக்கம் பார்த்துட்டு அதில் பொருள் ஒன்றுமே இல்லை ஒரு நோட்டை போடுங்க எவ்வளோ நேரம் ஆக போது டெய்லியும் ஒரு அரை மணி நேரம் ஸ்பென்ட் பண்ணுறது தப்பே கிடையாது திருப்பி நீங்கள் டெய்லியும் டெய்லி டெய்லி எடுத்து எடுத்து ரிவிஷன் பண்ணுறதுல ஈ ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும் சிலபஸ் வைஸ் நீங்கள் டாபிக் படிங்க இனிமேட் படிக்க ஆரம்பிங்க குரூப் ஃபோர் கண்டிப்பாக இனிமேட் கால்ஃபர் பண்ணிடுவாங்க அதனால் நம்ம சிலபஸ் வைஸ் இப்பியாக வந்து நம்ம என்ன பண்ணணும் படிக்க ஆரம்பிச்சிடணும் ஓகேவாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும் டெய்லியும் வந்து வீடியோஸ் வந்து வந்துட்டு இருக்கும் நம்ம சேனலை फॉलो பண்ணி வெச்சுங்க थैंक यू थैंक्स फॉर वाचिंग